Prabhudeva இயக்கத்தில் ரவிமோகன் ஹன்சிகா ஜோடியாக நடித்த எங்கேயும் காதல் படம் ரிலீஸ் ஆகி 14 ஆண்டுகள் ஆகிவிட்டது. காதல் நகரமான பாரிஸில் அந்த படத்தின் காட்சிகளை ஷூட் செய்தார் பிரபுதேவா. காதல் மீது நம்பிக்கை இல்லாதவராக நடித்திருந்தார் ரவிமோகன். அதே சமயம் காதல் மீது அதிக நம்பிக்கை கொண்டவராக நடித்திருந்தார் ஹன்சிகா. ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. இன்றும் சினிமா ரசிகர்கள் கொண்டாடும் படம் எங்கேயும் காதல். மனசுக்கு சரியில்லை என்றால் எங்கேயும் காதல் படத்தை பார்த்து ரிலாக்ஸ் செய்வார்கள் பலர். எங்கேயும் காதல் படப்பிடிப்புக்காக பாரிஸ் சென்ற போதும் லேட்டஸ்ட் மாடல் ஐபோன் வாங்கியிருக்கிறார் ரவிமோகன். அது குறித்து அவர் அப்பொழுது கூறியதாவது, லேட்டஸ்ட் ஐபோன் வாங்கிய முதல் இந்தியன் நான். பாரிஸில் தான் லேட்டஸ்ட் மாடலை முதலில் அறிமுகம் செய்தார்கள். இந்தியாவில் யாரிடமும் இல்லை. புது ஐபோன் வாங்கி ஏய் என்கிட்ட தான் இருக்கு என பிளாட்ஃபார்மில் உட்கார்ந்த டப்பாவை திறந்து பார்த்தால் திடீரென்று ஒரு ஆள் வந்து அதை பறித்து கொண்டு ஓடுது. ஐயோ என் ஐபோன் போச்சே போச்சேன்னு கத்துன. போனை புடுங்கிட்டு ஓடியது யாருன்னா ஹன்சிகா. போனை தரமாட்டேன்னு ஓடுது. அப்புறம் அவரை துரத்தி பிடித்து ஐபோனை வாங்கினேன் என்றார். ரவி மோகனின் அந்த பழைய வீடியோவை பார்த்த ரசிகர்கள் தான் பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணுகிறார்கள். எங்கேயும் காதல் படத்தில் கொழுக்கு முழுக்கென ஹன்சிகா ரொம்ப அழகாக இருந்தார். தற்போது எலும்பும் தோலுமாக பார்க்க பாவமாக இருக்கிறார். எப்படி இருந்த ஹன்சிகா இப்படி ஆக்கிவிட்டாரே, நீங்க வெறும் பழசெல்லாம் நினைவுபடுத்திட்டீங்க ரவி மோகன் சார் எனவும் புலம்புகிறார்கள். ஹன்சிகாவை பழையபடி வெயிட் போட சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள் ரசிகர்கள். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் என் காது கேட்காது என்று இருக்கிறார் அவர். ஹன்சிகாவுக்கு ஸ்லிம்மாக இருக்க பிடித்திருக்கிறது. அவரின் ரசிகர்களுக்கு அது பிடிக்கவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.